ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடிசிடி சேனலில் பார்க்க போகிற வீடியோனா தகவல் தொடர்பு அமைப்பு அல்லது பத்து பன்னிரெண்டாம் அமைப்பு ஃபிசிக்ஸில் இருக்க பத்தாவது யூனிட் இதுதான் லாஸ்ட் யூனிட் ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க ஒன்பது யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம் நீங்கள் பார்க்கல இந்த வீடியோ டேரெக்டாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள் சீரியஸ் வைஸ் தான் நம்ம டென் வீடியோஸுமே போட்டிருப்போம் பத்து யூனிட்டுக்குமான இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸுமே போட்டிருக்கோம் ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் அதர்வைஸ் இதுதான் இருக்கிறதுனே ரொம்ப சின்ன லெசன் லாஸ்ட் லெசன்மே கூட ஸோ இது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் கூட பெல்ல கிளிக் பண்ணி நான் சில பண்ண வச்சுக்கோங்க பார்த்து இது ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன் நோபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நல்ல தகவல் தொடர்பானது ஓகேவா இது நல்ல தட தகவல் தொடர்பானது குழப்பத்திற்கும் தெளிவிற்கும் இடையே உள்ள பாலமாகும் நாட்டனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்து சொல்லியிருக்காரு இதில் என்னென்னா நம்ம கற்றுக்க போகிறோம்ன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க ரொம்ப சிம்பிள் ஒரு பதினஞ்சு பக்கம் தான் இருக்கும் மொத்தமாக இந்த லெசன் நம்ம இதை ஈஸியாக பார்த்துலாம் அடுத்து அறிமுகம் அறிமுகம் பற்றி ஃபுல்லாக படித்தீங்க லெவல்களும் நம்ம இதான் சொல்லுவோம் அப்போ தான் அந்த படத்தில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் ஈஸியாக ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கலாம் நெக்ஸ்ட் வந்து பண்பேற்றம் பண்பேற்றம்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க பண்பேற்றதுலேயே வந்து வீச்சு பண்பேற்றம் வச்சு பாருங்கள் வீச்சு பண்பேற்றம் வீச்சு பண்பேற்றத்தின் வரம்புகள் வீழ்ச்சி பண்பேற்றின் நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருப்பாங்க வீச்சு பண்பேற்றம் படிச்சீங்க வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டண்டாக ஃபைவ் மார்க் கொஷின் வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டனான ஃபைவ் மார்க் கொஷின் அடுத்து வந்து அதிர்வியின் பண்பா பண்பேற்றம் அதிர்வியின் பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள் எல்லாமே இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க கட்டற்ற பண்பேற்றம் கட்டற்ற பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க ஸோ எல்லாமே பார்த்துக்குங்க எல்லாமே தனித்தனி ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் இதில் இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் பீச்சி பண்பேற்றம்ன்றது ஸோ அதுமாரி பார்த்துங்க அதுக்காக அந்த பண்பேற்றம் தான் வரும் அப்படின்லாம் கிடையாது அது இம்பார்ட்டன்ட் பட் மூணுத்தில் எது ஒன்றாக கேட்கலாம் மூணுமே நீங்கள் படித்து தான் ஆகணும் அடுத்து வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்திங்கன்னா பட்டை அகலம் அது ஒரு டூ மார்க் கொஷின் ஸோ பட்டை அகலம் பார்த்துங்க ஒரு டூ மார்க் இது இதுவரைக்கு பாருங்கள் பட்டை அகலம்னால் என்னென்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க இது ஒரு டூ மார்க் கொஷின் இரநூத்தி முப்பத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது அது ஒரு இம்பார்ட்டான கொஷின் நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்திங்கன்னா தரை அல அல அள அலைப்பரவல் தரை அலைப்பரவல் ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் டூ மார்க்கில் தான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க ஆனால் ஃபைவ் மார்க் கொஷின் தான் பெருசாக தான் இருக்கும் டூ மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா இந்த சின்ன பேராக மட்டும் எதனால் போதும் டூ மார்க் கொஷனாகவும் படிச்சுங்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சில் இருக்க அந்த கொஸ்டின் நேற்று வானலை பரவல் வானலை தரையலை பரவல் பார்த்தோம் இப்போ வானலை பரவல் வானலை பரவல் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷன் தான் அதுவுமே பார்த்துங்க ஸோ அந்த இதில் இருக்குன்னா பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஏழு இருக்குது வெளியலை பரவலுமே இங்கே அதே பேஜில் இருக்குது ஸோ அது எல்லாமே மூணு அலைமே பார்த்துங்க தரையலை வானலை வெளியலை செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் ஓகே செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு ஒரு முக்கியமான விஷயம் தான் அதில் வந்து ஒளி இழை தட தகவல் தொடர்பு இதுக்கு வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ ஒளி இடை பார்த்துங்க ரேடார் மற்றும் அதன் பயன்பாடு ரேடார் மற்றும் அதன் பயன்பாடுமே படிச்சிங்க ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் தொலைபேசி இணையம் நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸி தான் அந்த கொஷன் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பாருங்கள் தொலைபேசி தொலை தொடர்பு இவங்களுக்கு தெரியுமா இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க அது பார்த்துங்க இணையம்னா என்ன இன்டர்நெட்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அதோடய பயன்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க உலக நிலைய அமைப்பு அடுத்து வந்து விவசாயம் மீன் வளம் மற்றும் சுரங்கம் ஆகிய துறைகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு ஓகே விவசாயத்துறையில் எப்படி பயன்படுது மீன் வளத்துறையில் எப்படி பயன்படுது சுரங்கத்துறையில் எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு பாட சுரக்கம் அவ்வளோதான் இப்போ பதினஞ்சு பக்கம் தான் அதனால் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த பாடம் இந்த வீடியோ முடிச்சுட்டோம் ஸோ இதுக்கெல்லாம் இந்த கொஸ்டின்ஸ்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தெரியல அன்னக்கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் வீடியோ போட்டலாம் அதர்வைஸ் உங்களுக்கு பத்து யூனிட்க்கான வீடியோஸ்மே நம்ம கவர் பண்ணிட்டோம் ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கும் ஸோ நீங்கள் இந்த ஃபைவ் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோஸ் ஃபுல்லாக ஃப்ரீ லிஸ்ட்டை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியாஸ் கிடைக்கும் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எதாவது நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமே நான் ஒரு வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கேன் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பண்ணுறேன் ஒரு யூனிட்டுக்கு மேக்ஸிமம் த்ரீ கொஷின்ஸ் ஆர் த்ரீ கொஷின்ஸ் மேக்ஸிமம் த்ரீ கொஷின்ஸ் மினிமம் ஒன் கொஷின்ஸ் இந்தமாதிரி இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸாக எடுத்து மொத்த பார்த்து இதுக்குமே சேர்த்து ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ளே ஒரு வீடியோஸ் மேக் பண்ணி போடலான்னு நினைக்கிறேன் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஸோ அந்த கொஸின்ஸ் உங்களுக்கு அந்தமாரி ஒரு வீடியோ வேணுமா இல்லையா அப்படின்னு கேட்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுறேன் நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸுமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சம்ஸ் போடலான்னு இருக்கேன் அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனை சொல்லுவீங்க கண்டிப்பாக நான் போட்டு போட்டு விட்டுறேன் ரொம்ப ஈஸி தான் அது உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து வந்து ப்ராக்டிகல்ஸ் பற்றியுமே நான் வீடியோஸ் போடலான்னு இருக்கேன் ஸோ அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் வந்து இப்போ உங்களுக்கு வரும் அந்த பெல்லைக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வரும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும் அதர்வைஸ் வேறு எதனா சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்களுக்கு வீடியோஸ் வேணும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி மேக்ஸு அந்தமாரி எதனா வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதோட நினச்சின்னு வீடியோஸில் பார்க்கலாம் டாட்டா பாய் பாய் ஃபுல் வீடியோஸ்மே பாருங்கள் நன்றி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடிசி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா டுவெல்த் ஃபிசிக்ஸில் யூனிட் அதாவது அழகு ரெண்டு அதாவது அழகு ஆறு புக்கு பார்த்திங்கன்னா செகண்ட் வால்யூம் டூ ஓகேவா வால்யூம் டூமில் ஆறாவது படத்தில் ஒலியல் ஓகேவா ஒலியியல் தொகுதி ரெண்டாவது புத்தகம் தொகுதி ரெண்டு ஒலியலில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் ஓகேவா ஒலியியல் பாடத்தோட தொலைப்பு பார்த்தீங்கன்னா ஒலியியல் அழகு ஆறு பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுக்கு முன்னாடி இருக்க அஞ்சு லெசனுக்குமான இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் வீடியோஸ்மே நம்ம போட்டிருக்கோம் அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் உங்களுக்கு காடிலுமே வரும் ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மொத்தமாக பத்து பத்து லெசனுக்குமான வீடியோஸ்மே போட்டிருக்கோம் எல்லாத்தையுமே பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு நம்ம எல்லா விடத்துலையும் சொல்கிற மாதிரி தான் ஒரு காலம் இருண்ட இருண்டதாக இருப்பதற்கு ஒளி வீச மறுப்பது காரணம் அல்ல மக்கள் காண மறுப்பதே காரணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் ஆல்பர்ட் மிக்சஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம் நம்ம எல்லா சொல்கிற மாதிரி தான் அறிமுகம் ஃபுல்லாக படிங்க உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிஞ்சுட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அறிமுகம் படிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கதிர் ஒலினா என்ன எதிரொலிப்பு அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் டூ மார்க்காக படிங்க ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா படுகதிர் எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க படுகதிர் கோணம் இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸு டூ மார்க்ஸில் கேட்கலாம் ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க அடுத்து வந்து எதிரொலிப்பு ஏற்பு ஏற்படும் விலகு கோணம் ஒளி எதிர் ஏற்படும் விலக்கு கோணம் அப்படின்னா என்னென்னு படிங்க டூ மார்க்ஸ்க்குள்ள வந்து விலக்கு கூட படித்து வச்சுங்க உங்களுக்கு இதுவாக இருக்கும் சமதள ஆடியும் பிம்பம் தோன்றுதல் இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து சமதள ஆடிகள் பிம்பம் பிம்பம் தோன்றதின் பண்பு சமதள ஆடி பிம்பம் தோன்றும் சமதள ஆடிகள் தோன்றும் பின்பத்தின் பண்பு அது எப்படி இருக்கும் அப்படின்றத படிச்சுங்க இது மோர் இம்பார்ட்டண்டான கொஷின்னு நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸு அட்டவணை ஆர்ப்பிழி ஒன்று பொருள் மற்றும் பிம்பங்களின் தன்மைக்கான நிபந்தனைகள் இதை படிச்சிங்க மெய் பின்பம் மாய பிம்பம் பொய் பின்பம் மாய பிம்பம் அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் படிச்சிங்க இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்கள் ஸோ நம்ம நிறையா இதுக்கு முன்னாடி அஞ்சு யூனிட்டுக்குமே போட்டிருக்கோம் ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோ செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தெரியும் இந்தமாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் படிச்சுக்கோங்க படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அடுத்து வந்து கோலக ஆடி அதுனா என்ன ஏன்னா ஒளியலில் வந்து கண்ணாடி பற்றி தான் நம்ம நிறையா கொடுத்துருப்பாங்க அண்மை அச்சு கதிர் ஒளி வீச்சு இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் தோணுதோ அதெல்லாம் படிங்க நான் இம்பார்ட்டன்ட் வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கிற அந்த கொஸ்டின்ஸ்லாம் சொல்கிறேன் ஆடி சமன்பாடு இது அடிக்கடி வரும் ஆடி சமன்பாடு ஒரு இம்பார்ட்டனான கொஸ்டின் ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் சொல்லிட்டு பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதை இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அடுத்த ஆடியலில் ஏற்படும் பக்கவாட்டு உற்பம் ஸோ இதெல்லாம் பாருங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டண்டான வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஸோ இந்த குறிப்புமே படித்தீங்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க குறிப்பு படிச்சுங்க நெக்ஸ்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒளியின் வேகம் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒளியின் வேகம் இந்த கொஸ்டின் படிச்சுங்க அடுத்து அதாவது ஒளியின் வேகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃபில் இருக்கும் அதை படிச்சிங்க ஒளி வேகத்தை கண்டறிவதுக்கான ஃபியூசியஸ் முறை ஃப்யூஸ் ஃபியூசி முறை பியூசி முறை இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறைய கொஷின் பேப்பர்ஸில் இது வரும் ஸோ அதனால் அதை பார்த்துக்குங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்து வந்து இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும் இந்த சமன்பாடு போடணும் இந்த குருவி படிங்க உங்களுக்கு கொஞ்சம் புரியும் அடுத்து வெவ்வேறு ஊடங்களையும் வெளியே ஒளியின் வேகம் இது கொஞ்சம் தான் இருக்கும் இதை தேரியட்டுக்கெல்லாம் படிச்சுக்கங்க நெக்ஸ்ட்டு இது ஒலி விலகல் எண் இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஒளி விலகல் எண்ணுக்கும் அப்படியே கீழே இந்த சம்மு கேட்பாங்க இந்த சம்முமே பார்க்கணும் ஒலி விலகல் எண்ணால் என்னன்னு எழுதிட்டு இது மட்டும் இந்த ஒலிவிலகல் எண் அப்படின்னா என்னென்னு மட்டும் கேட்டாங்கன்னா த்ரீ மார்க்கில் வரும் இந்த சம்மு சேர்த்து கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க ஸோ இந்த சமுமே இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அதனால் இந்த சம்முமே பார்த்துங்க நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் பார்த்துங்க வெவ்வேறு ஊடகங்களையும் ஒளி விளக்கல் என்ன என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க வெற்றிடம் காற்று கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க அடுத்து ஒளி பாதை அப்படின்னா என்னென்ன ஒரு டூ மார்க்காக படிச்சுங்க டூ மார்க்காக த்ரீ மார்க்கில் கேட்கலாம் நெக்ஸ்ட் வந்து ஒளி விளக்கல் ஒளி விளக்கல்ல வந்து லென்ஸ் விதி லென்ஸ் விதிப்படி லென்ஸ் விதி படிச்சுக்கோங்க ஒளி விளக்கல்ல எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் கேட்டிருக்காங்க ஸோ அதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் இந்த லென்ஸ் விதிப்படி இந்த சமான் பாடெல்லாம் இந்த கொடுத்துருக்காங்க இதெல்லாம் போட்டு பாருங்கள் இந்த இதுவுமே படிச்சுங்க நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஷின் மீளும் கொள்கை மீளா கொள்கை ஒளி விலைகளின் பண்புகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத பாருங்கள் இந்த கொஷின் பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து மீள் மீளும் கொள்கை மீளும் கொள்கை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் மீளும் கொள்கை அப்படின்னா அப்போ ஒரு பலூன் இருக்குது அதை நம்ம காற்று ஊதுறோம் அப்படின்னா அந்த காற்று திரும்ப நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது பழைய நிலைமைக்கு வந்துடும் அந்த மீளும் கொள்கை மீளா கொள்கை அப்படின்னா திரும்ப அந்த பழைய நிலைமைக்கு வராது அதை நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட் இந்த இதை இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத இதை படிச்சுக்கோங்க ஒப்புமை விலகல் எண் தோற்ற ஆழம் ஸோ இதெல்லாம் தேவையில்லை ஸோ உங்களுக்கு வேணால் டூ மார்க் கூட படிச்சுக்கங்க தப்பு இல்லை நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ் பார்த்துங்க அந்த பாக்ஸ் பார்த்துட்டு முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள் நெக்ஸ்ட் கொஸ்டின் முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தியரட்டிக்கலாக தான் இருக்கும் ஸோ அதை படிச்சுங்க அதிலே கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டண்டாக என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னா பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் எங்கன்னா மாரா வெளிப்படுகிற வரி ஒளி அப்படின்ற இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதுதான் இம்பார்ட்டன் இந்த இடத்துல அதிலிருந்து என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பாருங்கள் லென்ஸ் ஆரலம் என்று பெயர்னு சொல்லிட்டு வர்றது பார்த்தீங்களா இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸோ இது வந்து ஒரு த்ரீ மார்க்காக டூ மார்க்கெலாம் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது ஓ அடுத்து வந்து ஒளி ஆறு ஒளி சாலர்லன்ஸ் இதை பற்றி தான் இப்போ பார்த்தோம் அதுதான் அந்த டூ மார்க்கு ஸோ அது ஃபுல்லாக படிங்க ஃபுல்லாமே கூட படிங்க எஸ் ஃபுல்லாமே படிங்க ஏன்னா நெக்ஸ்ட் பேஜையுமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இந்த படம் வரையணும் சமான்பாட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் மார்க்ஸுமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது ஸோ இது பார்த்துக்கோங்க அடுத்து வந்து ஒலி இழைப்பின் ஏற்றுக்கோணம் இதுவுமே ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் இந்த ஒலி ஒலி இழப்பின் ஏற்றுக்கோணம் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை படிச்சுக்கோங்க கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும் பட் படித்தா ஈஸியாக தான் இருக்கும் படித்து தெரிஞ்சிக்கங்க நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு பேஜில் நம்மளுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடற்குழாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அதெல்லாம் படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு ஆறு புள்ளி பதினொன்று ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு நிறையா கொஷின் பேப்பர்ஸ்ல அதை கேட்டிருக்காங்க ஸோ இதெல்லாமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு லென்ஸ் சமன்பாடு பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இருக்குது லென்ஸ் குவிய லென்ஸ் மற்றும் முதன்மை மற்றும் இரண்டாம் குவிய புள்ளிகள் இது வந்து அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுங்க அது படித்து நெக்ஸ்ட்டு வந்து முதன்மை குவி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க படித்து தெரிஞ்சுங்க லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு மற்றும் லென்ஸ் சமன்பாடு இது வெரி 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 இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை நான் பார்த்துருக்கேன் ஸோ பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இது இருக்குது முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது லென்ஸ் மெ மெல்லிய லென்ஸ் பக்கவாட்டு உறுப்பு இருக்கும் இதுவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன் கொஷின் தான் ஸோ இதுவுமே பார்த்துங்க இதுவுமே பார்த்துங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அடுத்து வந்து நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு இது கேமரா கொடுத்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க அதை பார்த்துக்கோங்க ஓகேவா சிந்தனை துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க இதையுமே படிங்க சிந்திக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும் அடுத்து வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்றில் இருக்குது என்ன அப்படின்னா இந்த முப்பட்டகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பட்டகம் ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின்னு புட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம் முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்றுக் கோணம் வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இப்போ சிக்ஸ்த் இருந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஸின்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது ஸோ இது பார்த்துங்க முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்றுக் கோணம் இது ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அடுத்து வந்து சிறும திசை மாற்று கோணம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க முப்பாட்டங்க ஒளிவில்லை கலியன் ஓகே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க ஆனால் அந்த முப்பாட்டகம் ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் நெக்ஸ்ட் நான் வந்து சிந்தனை துளிகள்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த பாக்ஸ் படிச்சுக்கங்க நெக்ஸ்ட்டு சூரிய ஒளி சிதறல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த உங்களுக்கு தெரியுமா இது ஃபுல்லாக படிச்சுங்க இது உங்களுக்கு தேவைப்படும் நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது இந்த பேஜ் இந்த பாடம் தான் இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய பாடம் நூறு பக்கம் கிட்டே இருக்குது ஸோ அதனால் இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது பாருங்கள் இதுக்கு முன்னாடியுமே நம்ம நான் மொதல் அஞ்சு யூனிட்கான இதுவுமே போட்டிருக்கோம் நெக்ஸ்ட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்குமான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸுமே போட்டிருக்கோம் ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கல கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது போய் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட்டுவோம் நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றில் நீரின் மீது படர்ந்து இருக்கும் எண்ணெய் படலம் வந்து சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க அது படிச்சுங்க நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்டண்ட் கொஸ்டின் ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு பக்கம் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ஓகே அறுபத்தி நாலில் ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு இதில் வந்து பி புள்ளியில் சிறுமை ஏற்படுவதற்கான நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது இதை படிச்சுக்கோங்க இம்பார்ட்டன்ட் கொஷின் அதுக்குமே நமக்கு வந்து இங்கே மேலே வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க குறிப்பு குறிப்பு கொடுத்துருக்காங்க அந்த குறிப்புலாம் படிச்சுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து ப்ரேலன்ஸ் தொலைவு

பூஸ்டர் விதி வெரி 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 இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அதை படிச்சுக்கோங்க பூஸ்டர் விதிக்கு ஒரு சம்மு கொடுத்துருக்காங்க அந்த சம்முமே பார்த்துக்குங்க அந்த சமுமே இது தான் அவங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வருது இரட்டை ஒளி விலைகள் மூலம் த இரட்டை ஒலி தகவல் ஆய்வு அதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒளியின் செயல்புரியும் படிவங்களின் வகைகள் இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க இந்த ரெண்டு பேராவே ஃபுல்லாக படிச்சுங்க இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நிக்கோல் பட் பட்டகம் இதுவுமே வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் நிக்கோல் பட்டகம்ங்கிறதும் ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அதுவுமே படிச்சுங்க நிக்கோல் பட்டகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தே இது வந்து இதில் தான் வரும் என்னென்னா தேரிட்டிக்கலாக தான் இருக்கும் ஸோ அது நிக்கோல் பட்டகத்தின் பயன்கள் இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் டூ மார்க்காக த்ரீ மார்க்ஸாக தனியாக கேட்கலாம் இல்லை ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் நிக்கோல் பட்டியலின் குறைபாடுகளும் கேட்பாங்க தனியாகவே கேட்பாங்க ஸோ அதுவுமே படிச்சுங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா எளிய நுண்ணோக்கி எளிய நுண்ணோக்கி பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டில் இருக்குது எளிய நுண்ணோக்கி ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அதுவே பார்த்துக்கேன் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம் நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம் ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன் சொல்லிட்டேன் ஸோ இதுக்கு மேலே சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறையா இது பண்ணிட்டோம் ஸோ அதனால் இந்த நுண்ணோக்கின்னு எளிய அமைப்பு தான் லாஸ்ட்டு கொஷின் ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுதோ எஃபெக்ட் போர்ட் படிங்க ஏன்னா நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு நிறையா படித்து தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் அவ்வளோதான் பாட சுருக்கம் வந்துடும் லாஸ்ட்டாக பாட சுருக்கம் வந்துடுச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சு பாடமே முடிஞ்சிருச்சு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம் ஏன்னா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக போகிறேன் வேறு என்ன சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும் நெக்ஸ்ட்டு செவன்த்து பாடம் கதிர்வீச்சு மற்றும் பொறுப்படும் இருமை பண்பு இதுக்கான இந்த வீடியோக்கான லிங்கு கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது கண்டிப்பாக போய் பாருங்கள் நெக்ஸ்ட்டு இந்த டுவெல்த்து பிஸிக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்கும் மொத்தமாக நம்ம கவர் பண்ணி போட்டோம் இம்பார்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது போய் பாருங்கள் பிளேலிஸ்ட்கான லிங்க்ஸ் உங்களுக்கு எண்ட்ஸ்க்ரிமே பிளேலிஸ்ட் ஷோ ஆகும் ஸோ வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க போல் நிறையா மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா அவங்க லைஃப் ஜார்னியில் நம்ம சேனல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான இதுவாக இருக்கும் ஸோ அதனால் நம்ம சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லாக என்ன கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணிச்சுங்க அப்போ தான் இது இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு செஞ்சால் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் நன்றிக்கான வீடியோ பார்க்கலாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன் நன்றி பாய் பாய்